Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைட்டு ரவீந்திரன் சாரோட உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ இது அவரோட கேமையும் மற்றவங்க கேமையும் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றதையும், அடுத்ததாக ஒரு சிலர்லாம் நாங்களாம் ஸ்ட்ராட்டஜி கிங் பிக் பாஸே கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற அளவுக்கு ஓவராக சீன் போட்டுட்டு இருக்காங்க, அது யார் அப்படின்றதையும், அடுத்ததாக ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் ஜாக்லின் மண்டையிலே சுனிதா நாள் தட்டி தட்டி ஏ போடா வீட்டில் பெரியவங்க தான் கூட்டிகிட்டு வாடா ஓவராக துள்ளிட்டு இருக்கா அப்படின்னு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்ட்டு எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நைட்டு பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திரன் சாரால் சுத்தமாக நடக்க முடியல, அவரோட காலை எடுத்து கூட வைக்க முடியல. ஏன்னா அந்த ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாங்க இல்லையா, அந்த மியூசிக்கல் சேர் மாதிரி, அந்த சேரை அவர் கொஞ்சம் தூரம் தான் ஓடினார், ஓடக்கூட முடியல. அந்த மனுஷன் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடந்தாலே அவரால் முடிய மாட்டேங்குது. நமக்கும் தெரியும் அவர் ஃபிசிக்கல் டாஸ்க் பண்ணவே முடியாது. ஏன் அவரால் ஃபாஸ்ட்டாக நடக்க முடியாது, ரொம்ப நேரம் பேசினா கூட அவருக்கு மூச்சு வாங்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபரை தூக்கி ஃபிசிக்கல் டாஸ்கில் போட்டால் அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு நமக்கும் தெரியும். அவரே சொல்கிறாரு, பதினஞ்சு வருஷமாகுது நான் இப்படி ஃபாஸ்ட்டாக நடந்து ஓடி அப்படின்றாரு. ஸோ அவருக்கும் தெரியும் தன்னால் ஃபிசிக்கல் டாஸ்க் எதுவும் பண்ண முடியாதுன்றது தெரியும். ஆனாலும் மனுஷன் ஏதோ ஒரு விஷயத்த நான் இதை பண்ணுவேன் அப்படின்ற ஒரு அஷ்யூரிட்டி சேனலுக்கு கொடுக்குறாங்க. இப்போது சேனல் சைடு எப்போதுமே வந்து கொஞ்சம் ஏஜ்டு பர்சனையும் எடுப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு அவங்க ஒரு பலிகடாவாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தாண்டி விசித்ரா மேடம் ஆகட்டும் இல்லை சேரன் சார் ஆகட்டும், அவங்களாம் வந்து செவன்ட்டி எயிட்டி டேஸ் வந்தாங்க. ஏன்னா அவங்க ஃபிசிக்கலாக முடியலனாலும் மென்டலி நான் பண்ணுவேன், அதே ஒரு கான்ஃபிடென்ஸில் தான் நம்ம ரவீந்திரன் சாரும் உள்ளே இறங்கியிருக்காரு. ஃபிசிக்கலாக என்னால் பண்ண முடியலனாலும் நான் ஒரு இன்டெலெக்சுவல் பர்சன், அதை வச்சு சர்வை பண்ணுவேன்றது தான் அவர் ஒவ்வொரு இடத்துலையும் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கார். ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போது இந்த முயல் ஆமை கதை சொல்கிறது, என்னோட சைடு வரும்போது நான் பண்ணுவேன்னு சொல்கிறது, இதை அவர் சேனல் சைட்லையும் சொல்லியிருப்பார். ஏன்னா ஆடிஷன் வைக்கும்போதே இவரே சொல்லியிருப்பார், என்னால் ஃபிசிக்கலாக பண்ண முடியலனாலும் நீ எதிர்பார்க்கிற டிஆர்பி என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் வந்திருப்பார். பட் அந்த மனுஷனை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா அவரால் சுத்தமாக நடக்க முடியல. ஒரு சைடு ரஞ்சித், இன்னொரு சைடு அருண், ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் அப்படியே தூக்கிட்டு வர மாதிரி தான் லிட்ரலி அப்படி தான் கொண்டு வந்தாங்க. அவரால் காலை எடுத்து கூட வைக்க முடியல, அதுவும் அவரால் நடக்க முடியல. அவர் போய் நான் எங்கேயாவது உட்காரட்டுமா அப்படின் போது கூட ரஞ்சித் சார் என்ன சொல்கிறாருன்னா, சார் உட்காந்திங்கன்னா எந்திரிக்க முடியாது, அவரால் எந்திரிக்க முடியாது, இவங்களாலையும் அவரை தூக்க முடிய மாட்டேங்குது, ஸோ அப்படியே வாங்க சார் அப்படின்றாங்க. அந்த மனுஷன் அவ்வளோ ஒரு பெயினில் கஷ்டப்பட்டு நடந்து வந்தார். அதை பார்க்க ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஆனால் அருண் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இடத்துல அருண் அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாரு. சார் நீங்கள் ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க சார், நீங்கள் இவ்வளோ நாள் காலை அசைக்காமல் அந்த மாதிரி எதுவுமே ஹெவியாக பண்ணாமல் இருந்திருக்கீங்க, அதனால தான். பட் இப்போ சூப்பராக உங்களுக்கு ஒன்றும் இல்லை, மெடிசன் சாப்பிடுங்க சரியாக போயிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் டாஸ்க் தானே, அது பரவாயில்ல. ஆனால் நீங்கள் எங்களுக்கு பிரெயினாக இருங்க. நம்ம பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின் போது ஃபிசிக்கலி நீங்கள் உங்களால் முடியலனாலும் மென்டலாக நீங்கள் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட ஐடியாஸை கேட்டு நாங்கள் சூப்பராக பண்ணிடலாம் சார். என்ன உங்களோட டாஸ்க் என்வால்மெண்ட் ஃபிசிக்கலாக இல்லைனாலும் மென்டலி நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார். ஸோ நம்ம செமையாக பண்ணிடலாம் சார் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் பண்ணார். ஆனாலும் ஒரு சைடில் ரொம்ப பாவமாக இருக்குது, அவர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. ஆனால் சேனல் இதை தான் எதிர்பார்க்குது, அவரை பற்றி நம்ம பாவப்படணும், ஒரு சிலர் கோவப்படணும் அப்படின்றதுக்காக தான் அவர் உள்ள வச்சிருக்காங்க. பட் அது அவரோட கேமும் ஸ்பாயில் பண்ணி மற்றவங்களையும் ஸ்பாயில் பண்ணுது. ஏன்னா நைட்டு அவரால் நிறைய பேரால் தூங்கவே முடியல. Because நம்ம முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்படும் போது நமக்கும் அது கஷ்டமாக இருக்கும் இல்லையா. நைட்டு அவரை தூ கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், ஏன்னா அவரால் நடக்க முடியல, அவர் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறது, அவருக்கு ஏதாவது மெடிசன்ஸ் தேய்ச்சி விடுறது அப்படின்ற மாதிரி அவரால் மற்றவங்களும் அஃபெக்ட் ஆகுறாங்க.
பட் உங்கள் டிஆர்பிக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத தெரிஞ்சதான் பார்ப்போம் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உள்ளே இருக்கிற ரவீந்திரன் சார் என்ன பண்ணுறார் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்ததாக இந்த முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி நாங்களாம் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி உள்ளே இறங்கியிருக்காங்க. அதுவும் நம்ம முத்துக்குமரன்லாம் என்ன வாயின்றீங்க. அதாவது நான் முதல் வாரமே நாமினேஷன் வருவேன்னு எதிர்பார்த்தேன், வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. ஏன்னா இப்போ நான் வந்துட்டேன் அப்படின்னா எனக்காக ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஓட் பண்ணுவானுங்க. அவனுங்க எனக்கு ரொம்ப நாள் ட்ராவல் ஆகுவாங்க. நான் எத்தனை வாரம் வந்தாலும் எனக்காக அவனுங்க ஓட்டு போட்டு பழகிடுவாங்க, அவங்க எனக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் திடீர்னு நாலாவது வாரத்தில் அஞ்சாவது வாரத்தில் வருவான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் ஓட்டு போட ஆள் இருக்க மாட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் ஓட்டிங் வாங்குவேன்னு சொல்ல வரல, ஆனால் கடைசிக்கு முன்னாடியாவது நான் எப்படினாலும் நின்றுருவேன் அப்படின்ற மாதிரி மனுஷன் பயங்கர கான்ஃபிடண்ட்டாக பேசுறாரு. அதாவது ஒரு தடவை அவருக்கு ஓட்டு போட்டு பழகிட்டோம் நம்ம அவருக்கு ஓட்டு போட்டுட்டே இருப்போமா. டே என்ன மைண்ட் செட்டில் பேசிட்டு இருக்க நீ, அசீம்னு உனக்கு மனசுல நினப்பா அப்படின்னு புரியல. ஏன்னா அசீம் ப்ரோ பதினாலு வாரம் நாமினேஷன்ல வந்தாரு, ஆனால் உள்ள போனார். காரணம் என்ன அப்படின்னா அவர் செஞ்சது மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அவர் மக்கள் விரும்புற மாதிரி பிஹேவ் பண்ணாரு. ஆனா இவ நான் ஒரு தடவை வந்துட்டேன், அடுத்த தடவை நான் வந்தாலும் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா நீ வார வாரம் என்ன பண்றியோ அதை வச்சு தான் நாங்கள் உனக்கு ஓட் பண்ணணுமா இல்லைன்னு டிசைட் பண்ணுவோம். ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இல்லை கண்டென்ட்டுக்காக வேணும்னு ஒரு விஷயத்தை இன்வால்வ் பண்ணிட்டு இருந்தேன்னா உனக்கு நாங்கள் ஓட் பண்ண மாட்டோம். ஸோ நீ எப்படி பிஹேவ் பண்றியோ உன்னோட ஆக்ஷன் வச்சு தான் எங்களோட ரியாக்ஷன் இருக்கும். ஸோ அவருக்கு இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா ஜாக்லின் ஜாக்லின் கண்டென்ட்டுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க. ஏன்னா மனுஷன் பயங்கரமா பிக் பாஸை கரைச்சி குடிச்சிட்டு வந்திருக்காரு. அதனால அந்த பொண்ணு கண்டென்ட்டுக்காக தான் இதெல்லாம் பண்ணுது, சீன் கிரியேட் பண்ணுது, இண்டிவிஜுவலாக தெரியணும் இப்படிலாம் பண்ணுது அப்படின்றாரு. அதுவும் உண்மைதான். ஜாக்லின் வந்ததுலேருந்தே தன்னை நோட்டீஸ் பண்ணணுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது பயங்கரமாக அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு ப்ரோமோல கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. கேர்ள்ஸ் சைட்லேருந்து ரெப்ரசென்ட் பண்ணி ஒருத்தங்க போகணும், பாய்ஸ் சைட்லேருந்து ரெப்ரசென்ட் பண்ணி ஒருத்தங்க கேர்ள்ஸ் வீட்டுக்கு போகணும். ஸோ இதுக்கு வந்துட்டு ஜாக்லின் அவங்கள ஆர்கியூ பண்ணுறாங்க. ஆர்கியூ பண்ணிட்டு எப்படினாலும் நீங்கள் என்ன அனுப்ப மாட்டீங்க, ஏன்னா நான் அவங்க கூட அங்கே வந்து பெட்டில் படுக்கலன்னாலும் நீங்கள் என்ன அனுப்ப மாட்டீங்க அப்படின்னு வாயை விடுறாங்க. பட் சுனிதா அதுக்கு நெத்தி அடி ஒரு ஆன்சர் கொடுத்தாங்க. நீ எங்கே படு, வெளியே படு, சோஃபால படு, எங்கே வேணாலும் படு, ஆனால் இங்கே டாஸ்கில் நீ இப்போ போகிறது கரெக்ட் கிடையாது. பட் சுனிதா சொன்னது வேலிட் பாயிண்ட் தான். நீ படுக்கிறது உன்னோட இண்டிவிஜுவல், நீ அதை என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம். ஆனால் டாஸ்க்குன்னு வரும்போது நீ இமோஷனலாக வீக்கான பர்சனாக இருக்க, சின்ன சின்ன விஷயத்தையும் ஓவராக பில்டப் பண்ணி அது தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுற. ஸோ எங்களை ரெப்ரசென்ட் பண்ணி போகிற அளவுக்கு தகுதி உனக்கு இல்லை அப்படின்றத சுனிதா செமையாக சொல்லிட்டாங்க. உடனே நம்ம ஜாக்லின் போய் ஓரமாக உட்காந்து அழுது ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பிரியங்காக்கே அக்காவாக இருப்பாங்க போல இருக்கு, ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணி வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க ஜாக்லின். ஸோ பயங்கர இரிட்டேட்டிங் பர்சனாக இப்போ ஜாக்லின் மாறிட்டு வராங்கன்றதான் உண்மை. ஸோ பாவம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.